கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சுறுசுறுப்பு அவசியம். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். நீதிமொழிகள் 10:4. ஆதிவாசிகள் வாழும் தீவு அது. அந்த தீவில் தனது கம்பெனி ஷூக்களை விற்க எண்ணியது ஒரு நிறுவனம். எனவே ஒரு விற்பனை பிரதிநிதியை அங்கு அனுப்பி வைத்தது. அவர் போன வேகத்தில் திரும்பிவிட்டார். அந்த தீவில் யாருமே ஷூ அணியவில்லை. எனவே கம்பெனி ஷூக்களை அங்கே விற்க முடியாது என்று கூறிவிட்டார். கம்பெனி வேறொரு விற்பனை பிரதிநிதியை அங்கு அனுப்பி வைத்தது. அவர் கொஞ்சம் ஷூக்களை தன்னுடன் எடுத்து சென்றார். மக்கள் கூடும் சந்தை வழிகளில் பல சைஸுகளில் ஷூக்களை அடுக்கி வைத்தார். ஷூக்கள் அணிவதால் ஏற்படும் நன்மைகளை குறித்து பேசினார். வெளியில் போனால் பாதங்கள் சூடேறாது, பனிக்காலங்களில் வெதுவெதுப்பாக இருக்கும் என்று விதவிதமாக அதன் நன்மைகளை பேசி பார்த்தார். யாருமே கண்டு கொள்ளவில்லை. பிரதிநிதி சோர்ந்தே போகவில்லை. எப்படியாவது ஷூக்களை விற்க வேண்டும் என்று உறுதியோடு இருந்தார். ஒரு அறிவிப்பு கொடுத்தார். அடுத்த நாள் காலை 6 மணிக்குள் வரும் முதல் 10 பேருக்கு இலவசமாய் ஷூக்கள் வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார். அடுத்த நாள் காலையில் நீ நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு வரிசையில் பலர் நின்றார்கள். சொன்னபடியே முதல் 10 பேருக்கு இலவசமாக ஷூக்களை கொடுத்தார். அவர்கள் அவற்றை அணிந்து கொண்டு நடக்கும்போது அவர்கள் நடக்கிற இங்கிதத்தை பார்த்துவிட்டு பலர் ஷூக்களை வாங்க ஆரம்பித்தனர். அந்த விற்பனை பிரதிநிதியும் கம்பெனியிலிருந்து ஏராளமான ஷூக்களை வரவழைத்து அதை விற்று நல்ல பெயர் வாங்கிவிட்டார். முதலில் சென்ற நபர் தோல்வியை தழுவினார். இரண்டாவது சென்றவர் தனது அணுகுமுறை மூலம் வெற்றி பெற்றார் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விட வேண்டும், ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று உறுதியோடு இருந்தால் நிச்சயம் நாம் அவற்றை செய்து முடிக்க முடியும். இல்லை என்றால் நாம் பல குறைகளை கூறி எனக்கு இந்த தடை, இது நான் சொல்வது தேவையற்ற காரியம் என்று பலர் எண்ணுவார்கள் என்று பல பல சாக்கு போக்குகளை நாம் சொல்லிக்கொண்டு இராமல் நம் கையில் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பை நாம் சுறுசுறுப்போடு செய்யும்போது ஆண்டவர் அதற்கு ஏற்ற நற்பலனை நமக்கு தருவது நிச்சயம். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் நம் பணியை சுறுசுறுப்போடு செய்யும்போது அநேக ஆத்துமாக்களை நாம் கொள்ளையாடின பொருளாக பெற்றுக்கொள்ள முடியும். அதை விட்டுவிட்டு நாம் இது முடியாத காரியம் என்று நாம் ஒதுங்கும்போது அந்த முதல் பிரதிநிதியை போலதான் நாம் பின்னோக்கி செல்கிறவர்களாய் இருப்போம். சிலுவையை சுமந்து கொண்டு நாம் அவருக்கு பின்பாக செல்லும்போது நாம் ஒருபோதும் பின் திரும்பாமல் முன்னேறி நாம் செல்லும்போது சுறுசுறுப்போடு ஆண்டவர் பணியை செய்ய வேண்டும் என்ற லக்கோடு நாம் செல்லும்போது அநேக ஆத்துமாக்களை நாம் கொள்ளையாடின பொருளாய் கை கொள்ளலாம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று சொன்னது போல ஆண்டவரே, எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள எந்த பணியாக இருப்பினும் ஆத்தும ஆதாயமாக இருந்தாலும் நாங்கள் அதில் சோர்ந்து போகாமல், தடைகளை பார்க்காமல், பின்னடைவை பார்க்காமல் வெற்றியோடு முன்னோக்கி செல்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, சுறுசுறுப்புள்ளவர்களாய் ஆண்டவரே, எறும்பினிடத்தின் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொன்னது போல எங்களது வாழ்க்கையில் ஒழுங்கும் கிரமமாக நாங்கள் செயல்படும் போது கர்த்தாவே ஆண்டவரே பரிபூர்ண நன்மைகளை பெற்றுக்கொள்வோம் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் கொடுத்து எங்களை வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.